பெயரில் தமிழ் இல்லை. கோவில்ல போனீங்கன்னா அங்கேயும் தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், அவ்வளவுதான். நம்ம திருமணங்கள்ல ஓம் அப்படிதான் ஏதோ மந்திரம் ஓதுறாங்க, என்னன்னு தெரியாது. தமிழ் எங்கே இருக்கிறது? அன்னையை தமிழ்வாயால் மம்மி என்றழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், இன்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய். தமிழா, நீ பேசுவது தமிழா? உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, உறவை லவ் என்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃபென்றாய் மனைவியை பார் உந்தன் போக்கை, ஒய்ஃபென்றாய் மனைவியை பார் உந்தன் போக்கை, இரவை நைட்டென்றால் விடியாதுன் வாழ்க்கை, இரவை நைட்டென்றால் விடியாதுன் வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை. தமிழா, நீ பேசுவது தமிழா? வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞர் கேட்டார் என்ன தம்பி ரைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதோ தமிழ் இப்படி கேட்டால். தமிழா, நீ பேசுவது தமிழா? பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே பூசுவது லிப்ஸ்டிக்கா. பாட்டன் கையிலே வாக்கிங் ஸ்டிக்கா, பாட்டியின் உதட்டிலே பூசுவது லிப்ஸ்டிக்கா. வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வீட்டிலே பெண்களின் தலையிலே ரிப்பனா, வெள்ளைக்காரன் தான் நமக்கென்ன அப்பனா. தமிழா, நீ பேசுவது தமிழா?
கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா? கோலத்தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா? கொண்ட நண்பனை ஃப்ரெண்டு என்பதா? கோலத்தமிழ் மொழியை ஆங்கிலம் தின்பதா? கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா? கண்டவரை எல்லாம் சார் என்று சொல்வதா? கண்முன்னே தமிழ் மொழி அழிவது நல்லதா? தமிழா, நீ பேசுவது தமிழா? பேசுவது தமிழா? பேசுவது தமிழா?